வேதம் சொல்லுது, தேவனோடு கூட சஞ்சரிக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலை வேளையில இந்த சஞ்சரிக்கிறது எப்படி நான் சொல்றேன், சஞ்சரிக்கணும் சஞ்சரிக்கணுங்கிறீங்களே, எப்படி சஞ்சரிக்கிறது? ஒவ்வொரு நாளும் காலை வேளையில நீங்கள் எழுந்திருக்கும் போது முதலாவது ஒரு மணி நேரத்தை கர்த்தர் கையில கொடுத்துடணும். ஃபர்ஸ்ட் ஏர்லி மார்னிங், உங்க ஏர்லி மார்னிங் எதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏர்லி மார்னிங் எட்டு தான். எட்டுமே அலாரம் வச்சு அம்மா போன்ல ஒரு அலாரம் இருக்கு, அம்மான்னு ஒரு அலாரம் இருக்கு. ரெண்டு அலாரமும் கொய்யோ மொய்யோன்னு கத்தும். ஆனால் அந்த அம்மா அலாரம் நல்ல அலாரம், அது கத்துற கத்துக்கு யாரும் எந்திரிப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் கூட எந்திரிப்பான், இந்த பொண்ணு எந்திரிக்காது. காலையில ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு ஒரு ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல எந்திரிச்ச உடனே அந்த போனை பார்க்கக்கூடாது. சிலர்லாம் ஏந்திரிக்கும் போது இந்த குருடன் தடவுற மாதிரி தடவும், ஃபோன் எங்க இருக்கு ஏன்னு கேட்டு பாருங்க, டைம் பார்க்கறதுக்கு. ஆமா, இவங்க அப்படியே டைம் பார்த்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போற மாதிரி. காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு, ஏன்னா சிலருக்குலாம் பைத்தியம் மாதிரி ஆயிட்டாங்க, எழுந்திரிச்ச உடனே வாட்ஸ்அப்பில் ஏதாவது வந்திருக்குதா அதை பார்த்தாதான் அதுக்கு மனசுக்கு நிம்மதி. அதுல வர்ற வாட்ஸ்அப்பில் ஒன்றும் உருப்பட போறது இல்லை. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஃபோனை பார்த்துடணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே கர்த்தரை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். முதல் ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துக்கு கொடுத்து பாருங்க. ஒரு ஜெபமோ ஒரு துதியோ ஒரு ஸ்தோத்திரமோ நீங்க அந்த ஒரு மணி நேரத்துல பண்றது அந்த நாள் முழுவதும் உங்கள் இருதயத்துக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். அது வந்து சைக்காலஜிக்கலோட விஷயம். அதனாலதான் நமக்கெல்லாம் சொல்லுவாங்க, குழந்தையா இருக்கும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காலையில் எந்திரிச்சோன்னே படி, மனப்பாடம் பண்ணு. ஏன்னா அந்த மனப்பாடம் பண்றது என்ன செய்யும், லைஃப் லாங் மைண்ட்ல நிற்கும். அதுக்கு தான் அதிகாலையில படிக்கணும். அதை ஸ்பிரிச்சுவலி நீங்க செய்யணும். காலையில எழுந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரத்துல வேற எதையுமே யோசிக்க கூடாது. அது என்ன வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அந்த ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல உட்காந்து நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், ஸ்தோத்திரமோ துதியோ ஜபமோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருங்க. இல்ல கொஞ்ச நேரம் பைபிள் வாசிங்க. அந்த ஃப்ரெஷ் மைண்டை தேவன்கிட்ட கொடுத்து பாருங்க. அந்த நாள் முழுவதும் அந்த ஒரு மணி நேரத்துல படிக்கிற விஷயம் உங்க இருதயத்துல இருந்துகிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டு நாட்டு உங்க வாயில வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டே இருப்பீர்கள். அல்லேலூயா. இன்னிலிருந்து நாளை காலையில இருந்து அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஏற்கனவே சஞ்சரிக்கிறவங்க ஓகே, மற்றவங்களுக்கு நான் சொல்றேன், நாளை காலையில் எழுந்திரிச்சோன்னே, ஒருவேளை நீங்க அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், நாலு மணிக்கு எழுந்திரிக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் அது பழக்கமாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கும் தேவனுக்குமான உறவு, நான் சொல்றேன், அப்படி ஒரு உறவு உங்களுக்கு தொடங்கிருச்சுன்னா பரலோகம் உங்களை நம்ப தொடங்கும். நீங்கள் எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஃபர்ஸ்ட் நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ரெண்டாவது, வரப்போகிற அழிவிலிருந்து நோவா பாதுகாக்கிறதுக்காக என்ன வேலையை செஞ்சார்?
வாசிங்க. அதே ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
சகலவித மாம்சமான ஜீவன்களும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒன்று ஜோடு உன்னோடு உயிரோடு காக்கப்படுவதற்கு உயிரோடு காக்கப்படும் பேழைக்குள் சேர்த்துக்கொள்
ம் ம் உன்னோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழையில் சேர்த்துக்கொள். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவ ஜந்துக்களையும் நான் பாதுகாக்க போறேன். ஒரு ஒரு ஜோடு உன் கூட என்ன செய்ய, பேழைக்குள்ள சேர்த்துக்கொள்.
பேழைக்குள் சேர்த்துக்கொள்.
அப்ப கர்த்தர் பேழையை எதுக்காக உண்டு பண்ண சொல்றாரு? எல்லாவற்றையும் உயிரோடு காப்பாற்றும்படி. நோவாவையும் அவன் குடும்பத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவ ஜந்துக்களையும் ஒரு ஒரு ஜோடையும் உயிரோடு காப்பாற்றுவதற்கு தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நோவாவை நீ பேழைய உண்டு பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஆனா எபிரேயருக்கு நிருபம் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்க. எபிரேயர் பதினொன்னுல நோவா செய்ததை வாசிங்க. ஏழாவது வசனம் வாசிங்க. பதினொன்னு ஏழு.
விசுவாசத்து விசுவாசத்திலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி
ம் பயபக்தி உள்ளவனாகி
தன் குடும்பத்தாரை ரட்சிக்கப்படுவதற்கு
தன் குடும்பத்தாரை ரட்சிக்கும்படிக்கு.
பேழை உண்டு பண்ணினான்.
இவன் எதுக்கு பேழையை உண்டு பண்ணா? குடும்பத்தை ரட்சிக்கும்படிக்கு. கர்த்தர் எதுக்கு பேழையை உண்டு பண்ண சொன்னாரு? முழு உலகத்தையும் காப்பாற்றும்படி. நோவாவையும் அவன் குடும்பத்தையும் முழு உலகத்தையும் காப்பாத்துறது தான் கர்த்தருடைய பிளான். ஆனா நோவாவுடைய பிளான் என்ன?
குடும்பத்தை ரட்சிப்பதற்கு.
குடும்பத்தை ரட்சிக்கும்படி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாவது மிக முக்கியமானது, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளே நடத்தணும். ரெண்டாவது கர்த்தர் கொடுத்த உங்களுக்கு மிகப்பெரிய வேலை என்ன? உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பது. உங்க குடும்பத்துக்கு இந்த விஷயத்தை சொல்லணும். இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன? இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பத்துல, அதுவும் நான் சொல்றது ஆவிக்குரிய குடும்பத்துல, உலகத்தை விட்டுருங்க, கிறிஸ்தவ குடும்பம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ குடும்பத்துல பிரச்சனை. இன்னொரு வசனத்தை வாசிங்க, நான் ஏனோக்கையும் உங்களுக்கு சொல்றேன், வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. ஆதியாகமம் ஐந்து.
ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்
ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்,
முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து
நல்ல கவனிங்க, முன்னூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்து
குமாரர்களையும் குமார்த்திகளையும் பெற்றார்.
குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் தேவனோடு சஞ்சரிக்கிறான், அவனுடைய பர்சனல் லைஃப் ஆண்டவரோட இருக்குது. ரெண்டாவது மிக முக்கியமாக குடும்ப வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உங்களுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவதற்கோ அல்லது வரப்போகிற அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கோ உங்க ஆத்மா ஃபர்ஸ்ட், நீங்க தேவனோட சஞ்சரிப்பது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கர்த்தர் கொடுத்த வேலை என்ன தெரியுமா? உன் குடும்பத்தை ரட்சிப்பது. ரட்சிப்பதுன்னா பாதுகாப்பது. உங்க குடும்பத்தை கொண்டு வந்து அதுக்குள்ள சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய குடும்பத்துல பிரிவினை.
இன்னும் சொல்ல போனா ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கணும், இது எல்லாவற்றையும் கரெக்டா அதிகார அதிகாரமா போட்டு சொல்லி கொடுத்த ஒரே ஒரு புக்கு உலகத்துல இருக்குன்னா அது நம்முடைய பைபிள் மட்டும்தான். அந்த பைபிளை வீட்டுல வச்சிருக்கிற ஆவிக்குரியவங்க வீட்டுல தான் பிரிவினை, சண்டைகள் வருவது சகஜம், அது வேற. குடும்பமே பிரிஞ்சிருக்கிறது நான் சொல்றேன். இப்ப இருக்கிற காலகட்டத்துல கணவனும் மனைவியும் ரொம்ப சர்வ சாதாரணமா யூஸ் பண்ற வேர்ட், நம்ம பிரிஞ்சிடலாம், நம்ம டிவோர்ஸ் பண்ணிடலாம், நமக்கு இது ஒத்து வராது. நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க, ஒரே ஒரு காரணத்தை தவிர நீ வேற எந்த காரணத்திலும் உன் மனைவியோ கணவனையோ பிரிந்தால் பரலோகத்தை கனவுல கூட எதிர்பார்க்காதீங்க. விபச்சார முகாந்திரத்தினால் ஒழிய வேற எதுல நீ உன் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வந்து நீங்க பிரிஞ்சிங்க, எக்காரணம் கொண்டும் பரலோகத்தை நினைச்சு கூட பார்க்காதீங்க. பஸ் ஆஸ் பர் பைபிள் நான் சொல்றேன். பிரச்சனைகள் நிறைய இருக்கு. கணவன் ரட்சிக்கப்படாத கணவனாய் கூட இருப்பார், மனைவி ரட்சிக்கப்படாத மனைவியாய் கூட இருக்கும். கல்யாணம் ஆயிருச்சா அதோட பரலோகத்துக்கு வந்து சேர வேண்டியதுதான் நம்முடைய வேலை. அதை ரட்சிக்கிறது நம்முடைய வேலை. வசனம் தெளிவா சொல்லுது, மனைவிகளே உங்கள் நல்ல நடக்கையினாலே உங்கள் சொந்த புருஷரை ஆதாயம் பண்ணிக்கொள்ளும், உங்கள் புருஷர்களை ஆதாயம் பண்ணும். நாம நினைக்கிற மாதிரி குடும்பம் இருக்காது. இன்னைக்கு அப்படி வேணும், இப்படி வேணும், அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், கற்பனை. கர்த்தர் உனக்கு என்ன கொடுத்தாரோ அது பெஸ்ட். அதோட குடும்பத்தை, அதாவது குடும்பத்துல குறைவுகள் கண்டிப்பா இருக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க வாய்ப்பே இல்ல. யோசிச்சு பாருங்க, நம்ம ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்குறோம், அதுவே அஞ்சு வருஷத்துக்கு மேல நம்மகிட்ட இருக்க மாட்டேங்குது. இந்த போன் தான் வாங்கணும்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம், அந்த போனே ஒரு வருஷத்துக்கு மேல நம்ம கையில நிக்க மாட்டேங்குது. அதுவே நம்ம நினைச்ச மாதிரி இருக்க மாட்டேங்குது. ஆனால் கர்த்தர் நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பத்தை வாழ்நாள் முழுவதும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் கர்த்தர் குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஊரெல்லாம் விசாரிப்பான், டெய்லி போன் பண்ணி, பிரதர் நீங்க எப்படி இருக்கீங்க, ஓ ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு என்ன வேணும், தேவைப்படுதா, எல்லாம் கேட்பாங்க. வீட்டுல என்ன தேவைன்னு கேட்க மாட்டான். நிஜம், உனக்கு என்னம்மா வேணும், வீட்டுல என்ன இருக்கு, என்ன இல்லை, ஒன்னும் கேட்க மாட்டான்.
அதே மாதிரி சகோதரிகளும் அப்படித்தான். சிலர்லாம் காலையிலே ஊழியத்துக்கு கிளம்பிடுவாங்க, வீட்டு கூட்டம், திருப்பிரசங்கம் எல்லான்னு. ஆனா வீட்டுக்கு பிள்ளைக்கு சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஊழியம் தேவையே கிடையாது. முதல்ல உங்க குடும்பம் தான் ஃபர்ஸ்ட். முதல்ல உட்காந்து கணவன் மனைவி கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க. மனைவி கணவன்கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுங்க. சிலர்லாம் வீட்டுக்குள்ள நுழையும் போதே போனோடய நுழைவான். ஆ சொல்லு சொல்லு சொல்லு. அந்த அம்மா கேட்கும் காப்பி. ஆ நான் சொல்றது நிஜம். அந்த அம்மா கேட்கும் சாப்பாடு. அப்புறம் எதுக்குடா வீட்டுக்கு வர நீ? சிலர்லாம் போன் எடுத்துட்டு பாத்ரூம்குள்ள போயிடுறான். அங்க உட்காந்துக்கிட்டு மணி கணக்குல பேசிக்கிட்டு இங்க கூப்பிட்டாலும் கேட்க மாட்டேங்குது. சிலர் வந்தவொடனே லேப்டாப் ஓபன் பண்ணிடுவான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க.